தன்னுடைய முழுமையான தோல்வியை மறைப்பதற்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதையே ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்குது, தெலுங்கானால நடத்தியிருக்கிறாங்க. ஆனா இவர் நடத்துறதுக்கெல்லாம் இவருக்கு எந்தவித மனசும் இல்லை. ஆனால் அதை மீறி மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த இருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சமூக நீதியினுடைய உண்மையான தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு போலி சமூக நீதி பேசிக்கொண்டு போலியாக வேடத்தை போட்டுக்கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை இல்லாத ஒரு விஷயத்தை திசை திருப்ப மறுசீரமைப்புல இல்லாத ஒரு விஷயம் எங்கேயாவது அந்த விஷயத்தை நாம பேசியிருக்கோமா? பாராளுமன்ற விவகாரத்துறை இதை பத்தி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? எங்க கூட பேசல. அல்லது பாராளுமன்றத்துல இதை பத்தி ஏதாவது விவாதம் வந்திருக்கிறதா? எங்கேயும் விவாதம் வரல. பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், யாருக்கும் எந்த மாநிலத்திற்கும் பாதகம் இல்லாமல் தொகுதிகள் சீரமைக்கப்படும், மறுசீரமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் இதே கோயம்புத்தூருக்கு இங்கதான் வந்திருந்தார் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி. நம்மளுடைய கோயம்புத்தூர்ல இருந்து தான் இந்த மறுசீரமைப்பானது யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக நீதி வழங்குகின்ற மறுசீரமைப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு போயிருக்க. நாளைக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி மக்களிடத்துல ஒரு பொய்யான திசை திருப்புதல் செயலை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து திசை திருப்புவதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை முறையாக நடத்த வேண்டும் என்று அவர்.